எல்லாருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டுல அடுத்த சில நாட்களுக்கு வானிலை எப்படி இருக்க போகுது, முக்கியமா டிசம்பர் 12லிருந்து 15 வரைக்கும் கனமழையில ஆரம்பிச்சு பனிமூட்டம் வரைக்கும் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுதுன்னு வாங்க விரிவா பார்க்கலாம்.
ஆமாங்க, இப்போதைக்கு முக்கியமான அப்டேட் என்னன்னா, தமிழ்நாட்டுல பல மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. சோ நாம எல்லாரும் அடுத்த சில நாட்களுக்கு கொஞ்சம் கவனமா இருக்கணும். சரி, நாம எதை பத்தி எல்லாம் பார்க்க போறோம்னா, முதல்ல இந்த கனமழை எச்சரிக்கை பத்தி பார்ப்போம். அப்புறம் நாளைக்கு, அதாவது டிசம்பர் 12ஆம் தேதி வானிலை எப்படி இருக்கும், எந்தெந்த மாவட்டத்துல என்ன நிலைமைன்னு பார்த்துட்டு வரப்போற நாட்கள்ல வானிலை எப்படி மாறும், கடைசியா பனிமூட்டம், வெப்பநிலை பத்தியும் தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே, முதல்ல இந்த கனமழை எச்சரிக்கை இது எதனால வருது, இதுக்கு பின்னால இருக்கிற காரணம் என்னன்னு முதல்ல பாத்துடலாம் வாங்க.
இந்த மழைக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாகி இருக்கு. சிம்பிளா சொல்லணும்னா இந்த சிஸ்டம் தான் தமிழ்நாட்டை நோக்கி மழையை இழுத்துட்டு வருது.
சரி, இப்போ ரொம்ப முக்கியமான பகுதிக்கு வரோம். நாளைக்கு டிசம்பர் 12ஆம் தேதி நம்ம மாநிலத்துல வானிலை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாம்.
ஒன்ன மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நாளைக்கு தமிழ்நாட்டுல எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி வானிலை இருக்காது. இப்போ தென் தமிழகம், டெல்டா மாவட்டங்கள், அப்புறம் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் கனமழை பெய்யற வாய்ப்பு இருக்கு. குறிப்பா எல்லா கடலோர மாவட்டங்களுக்கும் ஒரு ஹெவி ரெயின் வார்னிங் இருக்கு. மத்த மாவட்டங்கள்ல மிதமான மழை இருக்கலாம், சில இடங்கள்ல மழையே இல்லாம ட்ரையா கூட இருக்கலாம்.
இதை இன்னும் தெளிவா புரிஞ்சுக்க வாங்க ஒரு சின்ன கம்பாரிசன் பார்ப்போம். அதாவது கடலோர மாவட்டங்களுக்கும் உள் மாவட்டங்களுக்கும் வானிலை எப்படி மாறுபடுதுன்னு பார்க்கலாம்.
இங்க பாருங்க, ரொம்ப சிம்பிளா புரியுது. கடலோர மாவட்டங்கள்ல நாளைக்கு கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு. மத்த மாவட்டங்கள்ல மிதமான மழை தான். இன்னும் சில மாவட்டங்கள்ல வறண்ட வானிலை, அதாவது மழையே இருக்காது. சோ நீங்க இருக்கிற இடத்த பொறுத்து வானிலை கண்டிப்பா மாறும். ஓகே, நாளைக்கு மட்டுமில்ல, வரப்போற நாட்கள்ல இந்த வானிலை எப்படி கொஞ்சம் கொஞ்சமா மாறப்போகுதுன்னு இப்ப பார்க்கலாம்.
இந்த பேட்டர்னை நல்லா கவனிங்க. டிசம்பர் 12ஆம் தேதி தான் மழையோட தீவிரம் ரொம்ப அதிகமா இருக்கும், குறிப்பா கடலோர பகுதிகளில். அதுக்கப்புறம் 15ஆம் தேதி வரைக்கும் மழை இருக்கும். ஆனா கொஞ்சம் கொஞ்சமா அதோட வேகம் குறைய ஆரம்பிச்சிரும். 15ஆம் தேதிக்கு பிறகு என்ன ஆகும்னா, மழை போய் குளிர்ச்சியான சூழலும் நல்ல பனிமூட்டமும் வர ஆரம்பிக்கும்.
அப்போ மழை குறைய ஆரம்பிச்சதும் ரெண்டு விஷயங்கள் முக்கியமாகும். ஒன்னு பனிமூட்டம், இன்னொன்னு வெப்பநிலை. வாங்க அதை பத்தி இப்ப பார்க்கலாம்.
இந்த பனிமூட்டம் எப்படி இருக்கும்னா, பொதுவா ராத்திரி ஒரு 9 மணிக்கு மேல மெதுவா ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். போக போக விடிய விடிய அதோட அடர்த்தி அதிகமாகிட்டே போகும். அப்புறம் காலையில ஒரு 7 மணி வரைக்கும் கூட இந்த பனிமூட்டம் நீடிக்கும்னு எதிர்பார்க்கலாம். சோ அந்த நேரத்துல வண்டி ஓட்டுறவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கிறது நல்லது.
சரி, நம்ம தலைநகர் சென்னையில என்ன நிலைமை? அங்க வானம் பெரும்பாலும் மேகமூட்டத்தோட தான் இருக்கும். லைட்ல இருந்து மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கு. சில சமயம் இடியோட கனமழையும் திடீர்னு பெய்யலாம். அதிகாலை நேரத்துல லேசான பனிமூட்டமும் இருக்கலாம். இதனால வெயிலோட தாக்கம் ரொம்ப கம்மியா தான் இருக்கும்.
வெப்பநிலைன்னு பாத்தீங்களா, சென்னையில அதிகபட்சமா 31 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் போகலாம். குறைந்தபட்சமா 24 டிகிரி செல்சியஸ் இருக்கும். அதாவது ரொம்பவும் வெக்கையா இல்லாம ஒரு மிதமான குளிர்ச்சியான கிளைமேட் தான் இருக்கும்.
இப்போ ஒரு முக்கியமான அப்டேட், குறிப்பா மீனவ நண்பர்களுக்கு. இப்போதைக்கு மீனவர்களுக்கு கடலுக்கு போறது சம்பந்தமா எந்த விதமான எச்சரிக்கையும் விடுக்கப்படல. சரி, இவ்ளோ நேரம் நம்ம பார்த்தத ஒரே வரியில சுருக்கமா சொல்லணும்னா, நாளைக்கு கனமழைக்கு ரெடியா இருங்க. அதுக்கப்புறம் வரப்போற நாட்கள்ல குளிர்ச்சியான பனிமூட்டம் நிறைஞ்ச ஒரு வானிலையை எதிர்பார்க்கலாம். இதை தான் நீங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டிய முக்கியமான பாயிண்ட். இப்போ இந்த எல்லா தகவல்களையும் வச்சு பார்க்கும்போது மாறிக்கிட்டே இருக்கிற இந்த வானிலையை சமாளிக்க நீங்க தயாரா இருக்கீங்களா? யோசிச்சு அதுக்கேத்த மாதிரி உங்க பிளான்ஸை மாத்திக்கோங்க.